Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை பாதையை மாற்றிய விபத்து. சாண்டோ சின்னப்ப தேவரும் கண்ணதாசனும் ஒரு படப்பிடிப்பு சம்பந்தமாக காரில் போய் கொண்டிருந்த போது மிக மோசமான விபத்து ஒன்று ஏற்பட்டது. அதில் சின்னப்ப தேவருக்கு அவ்வளவாக காயங்கள் இல்லை. ஆனால் கண்ணதாசனுக்கு படுகாயம் ஏற்பட்டு நினைவிழந்த நிலையில மருத்துவமனையில் இருந்தார். காஞ்சி பெரியவர்கிட்ட மிகுந்த பக்தியோடும் மரியாதையோடும் கொண்ட தேவர் அவர்கள் சிவஸ்தானம் எனப்படும் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு பெரியவரை பார்த்து வணங்கி விபத்து நேர்ந்து விட்டது அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல கண்ணதாசன் எப்படி இருக்காரு என்று பெரியவர் கேட்க அதிர்ந்து போனாராம் தேவர். கண்கள் கலங்கி வியப்பும் வருத்தமுமா அவர் படுகாயத்தோட நினைவில்லாம மருத்துவமனையில இருக்காரு அப்படின்னு நா தழுவ தழுவ கூறியிருக்கிறாரு தேவர். தேவரின் கவலையை உணர்ந்த பெரியவர், சரி கவலைப்படாத, இந்த விபூதியை கொண்டு போய் அவரோட நெற்றியில இட்டு வாயிலையும் சிறிதளவு போட்டு மீதி இருப்பதை அவன் தலையணைக்கு கீழே வச்சிரு என்று தன் திருக்கரங்களால விபூதி எடுத்து மடித்து தர தேவர் வியர்த்தபடி மறுத்து பேசவும் துணிவின்றி தயங்க மீண்டும் பெரியவரின் கட்டளை கிணங்கி தயக்கத்தோடு கையை நீட்டி விபூதியையும் வாங்கிட்டார். தேவரின் தயக்கத்திற்கு காரணம் கண்ணதாசன் நாத்திகத்தில் தீவிர ஈடுபாடு கொண்டு திராவிட கட்சிகளின் சார்பில் ஆன்மீகத்தை எதிர்த்து நாக்கில் நரம்பில்லாது போல் மேடைகளில் பேசி வந்த காலகட்டம் அது. விபத்து நடந்த ஒரு வாரத்திற்கு முன்புதான் காஞ்சி பெரியவர் சங்கட மரத்திற்கு எதிரிலேயே நடந்த கூட்டத்தில் மேடையில் படுபயங்கரமாக பேசி மடாதிபதிகளை இழிவுபடுத்தி பேசியிருந்தார். எனவே அவர்கிட்ட போய் இந்த விபூதியை எப்படி கொடுப்பது அப்படின்னு தேவரின் பெரிய தயக்கமாக இருந்தது. முக்காலம் உணர்ந்த ஞானி ஆகிய பெரியவர் தேவரின் மனத்தயக்கத்தை உணர்ந்து தயங்காமல் கொண்டு போய் பூசு. சூரியனை சில சமயம் மேகம் மறைப்பது போல் நாத்திக மேகம் இதுவரை அவனை மறைத்திருந்தது. இனி அவன் சூரியனாக திகழ்வான். அவனுடைய முன்னோர்கள் வரதராஜ பெருமாள் கோவில் திருப்பணியை செய்தவர்கள் கண்ணதாசனின் கொள்ளு தாத்தா. ஏகாம்பரநாதர் கோயில் திருப்பணியை செய்தவர் கண்ணதாசனின் தாத்தா. காமாட்சி கோயில் திருப்பணியை செய்தவர் கண்ணதாசனின் தகப்பனார். இப்போது புரிகிறதா என திருவாய் மலர்ந்து அருளினார். தேவர் மனம் தெளிந்தவராக பெரியவரை வணங்கி விடைபெற்று நேராக மருத்துவமனைக்கு சென்றார். நினைவிழந்து படுத்திருந்த கண்ணதாசனின் நெற்றியில் விபூதியை பூசிவிட்டு சிறிது விபூதியை வாயில் இட்டு மீதியை தலையணையின் கீழ் வைத்துவிட்டு வீடு திரும்பினார் தேவர். அவர் சிந்தனையெல்லாம் கண்ணதாசன் நினைவு திரும்பி நடந்ததை அறிந்து என்ன சொல்வாரோ என்று நினைத்துதான். மறுநாள் தேவர் மருத்துவமனை சென்று கண்ணதாசனின் படுக்கையை சற்றே படபடக்கும் நெஞ்சோடு நெருங்கிய போது கண்ணதாசனுக்கு நினைவு திரும்பி கண் விழித்திருந்தார். தேவரை பார்த்தவுடன், வாங்க, எத்தனை நாளா இப்படி படுக்கையில இருக்கேன், கொஞ்சம் கண்ணாடியை எடுத்து கொடுங்களேன், என் முகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாராம் கண்ணதாசன். நேற்று இட்ட விபூதி இன்னும் நெற்றியில் திகழ தேவர் தயங்கியபடியே தந்த கண்ணாடியில் தன் முகம் கண்ட கண்ணதாசன், இது என்ன விபூதி என்று தேவரை ஏறிட்டு பார்க்க வேறு வழியின்றி வந்தது வரட்டும் என்று தேவர் தான் பெரியவரை பார்த்ததையும் பெரியவர் ஆசீர்வாதம் செய்து விபூதி கொடுத்ததையும் சொல்ல கண்ணதாசன் விழிகளில் அருவி என கொட்டியதாம் கண்ணீர்.
திகைத்து நின்ற தேவரின் செவிகளில் தேனாக பாய்ந்தது கண்ணதாசனின் வார்த்தைகள். எனக்கா? என்னிடமா இவ்வளவு கருணை? போன வாரம்தான் அவரை ஐயோ என வாய்விட்டு புலம்பி அழுததோடு தேவரின் ஒரு வேண்டுகோளையும் சமர்ப்பித்தாராம் கண்ணதாசன். எனக்கு உடல் நலமாகி மருத்துவமனையில் இருந்து வெளியேறும் சமயம் நான் வீட்டிற்கு செல்ல மாட்டேன். என்னிடம் கருணை வைத்த அந்த மகானிடம் முதலில் என்னை தயவு செய்து அழைத்து செல்லுங்கள் என்று மனமுருகி வேண்டினாராம் கண்ணதாசன். கண்ணதாசன் வேண்டியபடியே அந்த நல்ல சந்திப்பும் பாவ மன்னிப்பும் நடந்தது. மாறியது மனம், நன்றியில் ஊறியது தினம். வீறிட்டு வெளிவந்தது ஒரு கவிதை. அக்கவிதையை எடுத்துக்கொண்டு பெரியவரை நேரில் கண்டு வணங்கி கவிதையை சமர்ப்பித்தார் கண்ணதாசன். அந்த கவிதை: பார்த்த மாத்திரத்தில் பாவத்தை அலம்புகின்ற தீர்த்தப் பெருக்கு, திருவாசகத்தின் உட்கருத்து கூர்த்த மதியால் மெய்ஞான கருத்துணர்த்தும் முழுமூர்த்தம் கலிமொய்க்கும் இவ்வுலகைக் காக்க வந்த கண்கண்ட தெய்வம் எம்மதத்தோரும் சம்மதத்துடன் தம்மதத் தலைவனென தொழுதேத்தும் தெய்வ கமலக் கழல் தொழுவோம் வாரீர் அப்படின்னு எழுதினார். கவிதை வரிகளை கண்ட பெரியவர் கண்ணதாசனை கனிவோடு நோக்கி, அனந்த கோடி அற்புத லீலா சாகித்ய மாய மானுஷாய நமோ நமக, அர்த்தநாரி திருவண்ணாமலை சேஷாத்ரி மகானுக்கல்லவா இது பொருந்தும் என்று அருளாசி கூற, அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்திருக்கும் நிர்மல பெருமாள் ஞான சூரியனாம் மதத்தின் பெருமையை எழுது என்று திருவாய் மலர்ந்தருள, அக்கணமே கண்ணதாசனின் மனதில் அர்த்தமுள்ள இந்து மதம் அழகாய் அரும்பி பல நாள் உழைப்பில் இதழ் விரிந்து மணம் வீசியது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.